இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் ரசப்பொடி செஞ்சுருக்கேன். நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. ரசப்பொடி செய்யறதுக்கு தனியா ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன், மிளகு அரை கப்பு, துவரம்பருப்பு கால் கப்பு. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணினாலும் ஒரு பங்கு தனியா, அரை பங்கு மிளகு, கால் பங்கு துவரம்பருப்பு, இந்த வீதத்தில் செஞ்சால் கரெக்டாக வரும். இதோட ஜீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், ரெண்டு ஈர்க்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா நாலு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், இதெல்லாமும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். சுக்குப்பொடி ஆஃப் டீஸ்பூன், கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து கொத்தமல்லியோட வேர் பகுதி. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயில உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் சேர்க்கறதுனால உடம்புக்கும் நல்லது, ரசப்பொடியும் நல்லா வாசனையாக கிடைக்கும் நமக்கு. ரசப்பொடி செய்யறதுக்கு ஒவ்வொரு சாமானும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா, வெந்தயம், இது மூணுத்தையும் ஒன்றா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். தனியா, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வறுபட்டுடும். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம்னா அது ரொம்ப ஃப்ரை ஆகிடும். அப்போது டேஸ்ட் கரெக்டாக இருக்காது. கடையில் வாங்குகிற ரசப்பொடியெல்லாம் வந்து ஆறு மாதம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி அதில் இருக்கும். ஆனால் அது வந்து ப்ரிசர்வேட்டிவ் போடாமல் அதை அவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க முடியாது. ஸோ ஏதாவது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கறதுனால அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல். நம்ம அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுருந்தோம்னா வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வாசனை வந்துடுது. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக தனியாவை வறுத்துக்கலாம். இதையும் வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும்.
ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாச்சு, நல்லா வாசனை வருது. இப்போது இதை எடுத்து வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக மிளகு சேர்க்குறேன். மிளகு சீக்கிரமாகவே வறுபட்டுடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது இந்த தனியா மிளகு இதெல்லாம் வந்து நம்ம கையில் இப்படி எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் போதும். அந்த வரைக்கும் வறுத்தாலும் போதும். ரெண்டு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போது ஜீரகம் சேர்த்துருக்கேன் இதுலேயே. ஜீரகம் சேர்த்தப்புறம் ஒரு அரை நிமிஷம் வறுத்தா போதும். ரொம்ப வறுத்தா வந்து ஒரு மாதிரி கசந்து போய் டேஸ்ட் மாறிடும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு வறுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை போகிற வரைக்கும் வறுக்கணும். ஈரத்தன்மை இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு பொடி வந்து கெடாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போது இதை எடுத்துடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி வேறு இப்போ வறுத்துக்கலாம். ஸ்டவ் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். இதுவும் வந்து ஈரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக ஆகணும். ஒரு நிமிஷம் வறுத்தப்புறம் இது ட்ரை ஆகிடுது. இப்போ இதையும் எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரே ஒரு சிட்டிகை நெய் சேர்த்து பெருங்காயத்தை பொரிச்சிக்கலாம். இப்போது பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போ இதை எடுத்துடலாம். வறுத்த பொருட்களெல்லாம் ஆற வச்சுருக்கேன். இது ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணும். வறுத்த பொருட்கள்லாம் ஆறிடுத்து. இப்போது இதை மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இதில் சுக்கு பொடி சேர்க்கலாம். இப்போது மஞ்சள் தூள், பெருங்காயத்தை பொரிச்சப்புறம் கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இதோட கோல்டு ப்ரெஸ்டு நல்லெண்ணெய் ஒரு சொட்டு சேர்க்குறேன், அதாவது செக்கு எண்ணெய். இது சேர்க்கறதுனால ரசப்பொடியோட வாசனை அதிகரிக்கும், உடம்புக்கும் நல்லது. சாதாரண நல்லெண்ணெய் கூட சேர்க்கலாம். சாதாரண நல்லெண்ணெய் சேர்க்கறதா இருந்தால் அதை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு சேர்க்கணும். லைட்டாக சூடு பண்ணினா போதும். ஆனால் செக்கு எண்ணெயில் கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் இதில் இல்லை. இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன்.
இந்த ரசப்பொடியை ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும். ஸ்டீல் கண்டெய்னரும் யூஸ் பண்ணலாம், பிளாஸ்டிக் கண்டெய்னரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மூடியை வந்து நல்லா காற்று போகாத அளவுக்கு டைட்டாக மூடி வைக்கணும். ட்ரை ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணோன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சாதான் ரசப்பொடி அடியில் தங்கி ரசம் தெளிவாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இதை குறைஞ்ச நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.